Hi, hello, welcome to VJ Samayal. இன்றைக்கி நான் வந்திருக்கிற இடம் தான் little india. வாங்க ஒரு ரவுண்டு சுற்றி பார்த்துட்டு வரலாம் லிட்டில் இந்தியாவை. பேருக்கு தான் சிங்கப்பூரில் இருக்கிறோம். ஆனால் இந்த ஏரியாவுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா அப்படியே நம்ம ஊரில் லோக்கலாக நம்ம ஒரு லோக்கல் ரோட்டு கடை ஓரமாக ஜாமான் வாங்க போனால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இடம் தான் இது. ஃபுல்லாகவே வந்து வெளியே இருக்கிற கடைகள் தான், அதாவது ரோட்டு சைடில் இருக்கிற கடைகள். எதுவுமே பெரிய பெரிய ஷாப்பிங் மால் கிடையாது. இந்த கடைகளில் வந்து இப்போ அதிகமாக வந்து இப்போ ஒர்க் பர்மிட்டில் வேலை செய்கிறாங்கல்ல, இப்போ என்ன மாதிரியெல்லாம் இங்கே வேலை செய்கிற அந்த ஒர்க்கர்ஸ் தான் அதிகமாக இங்கே வந்து வாங்குவாங்க. மற்ற மாதிரி பெரிய பெரிய கடைகள் எல்லாம் நிறையவே இருக்கும். இங்கே வந்து நம்ம ஊர் மாதிரி நம்ம தேடி தேடி ஜாமான் வாங்கிக்கலாம். ஒவ்வொரு கடையிலையும் ஒவ்வொரு ஐட்டம் இருக்கும். அது இல்லாமல் நம்மளோட சொந்தங்கள், நம்மளோட உறவுகளை எல்லாம் பார்க்க வர்றதுக்கும் இந்த இடத்துக்கு தான் அதிகம் பேர் வருவாங்க. நிறைய இடங்கள் இருந்தாலும் அதிகம் வர ஞாயிற்றுக்கிழமை ஆயிடுச்சுன்னா இங்கே வருவாங்க. இங்கே வந்து சாப்பிட்றது, ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிடணும். நம்ம ஊர் ஹோட்டல்ஸ் நிறைய இருக்கும். அது இல்லாமல் நிறைய கடைகள் இருக்கும். எல்லா ஜாமானுமே இங்கே கிடைக்கும். ஊருக்கு போகிறதுக்கு ஜாமான் வாங்குறதுக்கு இங்கே அதிகமாக வருவாங்க. இந்த பக்கம் வந்தாலே அதிகமாக கூட்டமாக இருக்கிற இடம் வந்து இந்த மாதிரி மொபைல் கடை பாருங்க. அப்படியே நம்ம ஊர் பாட்டை போட்டுக்கிட்டு அப்படியே பட்டையை கிளப்புவாங்க. நமக்கும் மனசுக்குள்ள அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அது மாதிரி எனக்கு ரொம்ப பிடிச்ச கடை இந்த கடை. இங்கே வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, ஃப்ரீயாகவே காசு கொடுத்து வாங்காமலே எல்லாம் போட்டு பார்க்கலாம். போட்டு பார்த்து ஃபோட்டோ எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது எதுவும் சொல்ல மாட்டாங்க. அதுக்காக நானே ஒரு 3-4 கண்ணாடி போட்டு பார்த்தேன். நல்லா இருக்குல்ல இது? ஓகே, இது சூப்பராக இருக்குன்னு நினைக்கிறேன். ஊருக்கு போகும்போது இந்த மாதிரி ஒன்று வாங்கிட்டு தான் போனோம். இங்கே வந்து நிறைய வாட்சஸ் எல்லாம் இருக்கும் பாருங்க, எக்கச்சக்கமாக இருக்கும். இப்படி அடுக்கி வச்சிருப்பாங்க, குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் வாங்குற மாதிரி. முன்னாடியெல்லாம் ரொம்ப ரேட்டு கம்மியாக இருக்குது, இப்போ எல்லாம் விலையை ஏற்றிட்டாங்க. அது இல்லாமல் மேக்கப் ஐட்டம்ஸு, லிப்ஸ்டிக்கு, இது என்ன ஐட்டம்? லிப்ஸ்டிக்கா? லிப்ஸ்டிக்கு, ஐலைனரு, அப்படி இப்படின்னு எக்கச்சக்கமாக வச்சுருப்பாங்க. எல்லாமே ஊரில் இருக்கிற ஐட்டங்கள் தான். இங்கே விலையை வந்து டபுளாக வச்சு விற்றுருப்பாங்க. இது பாருங்க, இன்னொரு மொபைல் ஷாப்பு, லேப்டாப் வச்சுருக்காங்க பாருங்க. ஏதோ செகண்ட் ஹேண்டாக யூஸ் பண்ண லேப்டாப்பு $49 போட்டு வச்சுருக்காங்க. சும்மா யாருக்காச்சும் குழந்தைங்களுக்கெல்லாம் கற்றுக்கிறதுக்கெல்லாம் ஓகே, சும்மா லேப்டாப்பு கம்ப்யூட்டரை பற்றி. இது எல்லாமே வந்து $1 ஷாப் அப்படிம்பாங்க. இங்கே கொஞ்சம் ரேட்டு கம்மியாகவே இருக்கும். $1 ஷாப்புன்னு தான் பேர், ஆனால் உள்ளே போனால் இங்கேயும் ரேட் அதிகமாக தான் வச்சுருக்காங்க. 18 வெள்ளி, 16 வெள்ளின்னு. ஆனால் பெரிய பெரிய மாலை கம்பேர் பண்ணும்போது இங்கே கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும் ரேட்டு.
இப்போ பாருங்க, இது ஒரு நகைக்கடை.
என்னைக்காவது வாரத்துல ஒரு நாள்னா கூட பரவாயில்ல.
இந்த நகைக்கடையில் என்ன கூட்டமாக இருக்குன்னு பாருங்க. ஒரே ஒரு ஆள் உட்காந்துருக்காங்க.
கூட பரவாயில்ல.
இப்போ பக்கத்தில் பாருங்க இன்னொரு நகைக்கடை. இங்கே ஏதோ கோயிலில் அன்னதானம் போடுறாங்களா அப்படின்லாம் யோசிக்க கூடாது. ஏதாவது ஃப்ரீயாக கொடுக்குறாங்களோ நகை அப்படின்லாம் யோசிக்காதீங்க.
இதெல்லாம் ஒண்ணும் இல்ல. புளியாரம் பேச்சு விடிஞ்சா போச்சு.
அதே விலை அதே ரேட்டு தான். ஆனால் இங்கே இந்த கடையில் மட்டும் எப்போ பாரு கூட்டமாக இருக்கும். உள்ளே போய் நின்று ஒரு நகையை எடுக்க முடியாது. வேணும்னா வாங்கு, இல்லைன்னா வெளியே போ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருப்பாங்க. ஆனால் நல்லா இருக்கும். இங்கே உள்ள நகை எல்லாமே ஓரளவுக்கு சூப்பராக தான் இருக்கும். இது இன்னொரு கடை. இது என்னது? நெயில் பாலிஷ். நெயில் பாலிஷ் தானே? ஆமாம். பாருங்க எவ்வளோ விதவிதமாக ஸ்டைல் ஸ்டைலாக இருக்குன்ட்டு. சிங்கப்பூர் வந்த புதுசுல எல்லாம் இந்த மாதிரி சின்ன சின்ன நெக்லஸ் எல்லாம் பார்த்து பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு வாங்கினது. இப்போ அதுக்கு மதிப்பே இல்லாமல் போச்சு. இந்த மிட்டாய் சூப்பராக இருக்கும். இது நிறைய வாட்டி வாங்கியிருக்கிறோம். ரேட்டு தான் அதிகம், பயங்கரமாக இருக்கும். இன்னும் கடையில் வாங்கினீங்கன்னா இன்னும் இதோட ரேட்டு. இப்போ சரி, பெரிய பெரிய ஷாப்பிங் மால்ல எல்லாம் போய் வாங்கினா இதே சாக்லேட் தான், ஆனால் ரேட் இன்னும் அதிகமாக போட்டு விற்பாங்க. பாருங்க, சூட்கேஸ் எல்லாம் எக்கச்சக்கமாக வச்சுருப்பாங்க. கலர் கலராக விதவிதமாக வச்சுருக்காங்க. இது வந்து எப்போ ஊருக்கு போனாலும் இந்த கடைக்கு வராமல் போகிறதே இல்லை. பேக் வாங்குறதுக்காக சின்ன சின்ன பர்ஸு, ஹேண்ட்பேக்கு, லேடிஸ் பேகு, எல்லா பேக்குமே இங்கே கிடைக்கும். ஊர்லேயே நிறைய பேருக்கு பிடிக்கும் இந்த பேகு, நல்லா இருக்குது அப்படிம்பாங்க. இந்த சின்ன சின்ன பர்ஸ் எல்லாமே இங்கேருந்து வாங்கியிருக்கிறேன் நிறைய வாட்டி. இதுல எல்லாம் ஒன்று ரெண்டு மாடலெல்லாம் ஆல்ரெடி வாங்கினது தான். இனிமே பேக்கெல்லாம் வாங்கும்போது அந்த பேக் வேணுமா இந்த பேக் வேணுமான்லாம் கேட்க வேணாம். இந்த வீடியோவில் எந்த பேக் தெரியுதோ அதை காமி, அதை வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட வேண்டியதான். வீட்டில் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருப்பாங்க. இது ஒரு கடை தான், இது மாதிரி நிறைய கடைகள் இருக்கும். இது பாருங்க இன்னொரு மொபைல் கடை. கூட்டத்தை பாருங்க, அள்ளும். அப்படி ஒரு மொபைல் வாங்கினா 10 ஐட்டம் ஃப்ரீ அப்படிங்கிற மாதிரி தான் போடும். இது என்ன கடைன்னு தெரியல. ஆனால் நிறைய சிலைகள் இந்த மாதிரி சின்ன சின்ன இதெல்லாம் நிறைய செஞ்சு வச்சுருப்பாங்க. துணிக்கடை எக்கச்சக்கமாக இருக்கும். மிட்டாய் கடை, நிறைய சாக்லேட் கடை எக்கச்சக்கமாக இருக்கும். இதெல்லாம் ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு விற்கிறாங்க. இதுக்குள்ள நிறைய இந்த குழந்தைகளுக்கான இதெல்லாம் இருக்கும்.
முறையில் முறையான முறையில் ஆஃபர் போடுங்க. உள்ள போய் பாருங்க. அனைத்து வரும் ஆஃபர் உள்ள போய்
என்னடா தம்பி வீடியோ எடுக்கணுமா? எடுத்துட்டா போச்சு. அடுத்த வாட்டி வரும்போது ஃப்ரீயாக குடிச்சாமா, சரியா?
பாருங்க. வனம்.
பாருங்க, பூக்கடையெல்லாம் இருக்கு. நிறைய பூக்கடை இருக்குன்னா பக்கத்துல என்ன இருக்கும்? கோயில் இருக்கும் கண்டிப்பா. இதுதான் இங்க இருக்கிற ரொம்ப பழமையான சிங்கப்பூர்ல இருக்கிற ஒரு கோயில், காளியம்மன் கோயில். இந்த விளையாட்டு ஜாமான், விளையாட்டு எல்லாமே விளையாட்டு ஜாமான்லாம் இருக்கிற ஒரு கடை. காரு, ரிமோட்டு என்னென்ன வேணுமோ எல்லாம் இருக்கும். எல்லாமே வாங்கி இங்கேயே செக் பண்ணி கொடுத்துருவாங்க.
இது ஏதோ புதுசாக வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஏதோ ஏர் கிராஃப்ட் அப்படிங்கிறாங்களே, இது நிறைய ஆன்லைனில் பார்த்துருக்குறேன். எவ்வளோ ரேட்டு போட்டிருக்காங்க என்னென்னு தெரியல. எல்லாம் செம்ம ரேட்டாக இருக்கும். 40 வெள்ளி 50 வெள்ளிம்பானுங்க. ட்ரோன் கேமரா நிறைய இருக்குது பாருங்க. மொபைல் கடை கூட்டம்னா மொபைல் கடை, நகைக்கடை, அப்புறம் வந்து மிட்டாய் கடை. இந்த மூணே மூணு கடையில் மட்டும்தான் எப்பவும் கூட்டம் அள்ளும். இதை பார்த்தீங்களா? இதில் எல்லாம் போய் இந்த நெரிசலில் மொபைலை வாங்குறதுங்கிறதெல்லாம் பெரிய ஒரு வேலை. இதா லேடிஸ் குழந்தைகளுக்கான, பெண் குழந்தைகளுக்கான செருப்பு. இது வந்து $18 வாங்கவான்னு கேட்டால் வீட்டில் உதச்சே விடுவாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் வாங்க வேண்டாம், ஊரில் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்பா. இதுலேயும் பாருங்க, பெண் குழந்தைகளுக்கு ஷூ வந்து $18, ஆண் குழந்தைகளுக்கு $12 போட்டிருக்காங்க பாருங்க. அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இங்கே பாருங்க, ஒரு இடத்துல அந்த சுவரில் வந்து எவ்வளோ அழகாக நம்மளோட இந்தியர்களோட அந்த கலாச்சாரம், அவர்களோட பழைய வாழ்க்கை முறை, அந்த இதெல்லாம் நிறைய அப்படியே ஓவியமாக வரைஞ்சி வச்சுருக்காங்க. நிறைய இருக்குது. அது சுற்றி இந்த பில்டிங் ஃபுல்லாகவே இந்த இது மாதிரி நம்மளோட கலாச்சாரம் தான் வரைஞ்சி வச்சுருப்பாங்க. கல்யாணம், குளம் பார்த்தீங்களா, குளத்துல குளிக்கிறதெல்லாம், சாப்பாடு பாருங்க. இது வந்து அங்கே இருக்கிற ஒரு மால், ஷாப்பிங் மால் தான், முஸ்தபா சென்டர். அதுக்குள்ளே இருக்கிற வாட்சஸ் தான். சும்மா இதுக்குள்ளே ஒன்று ரெண்டு ஜாமான் வாங்க வந்த வெளியே கிடைக்கல, அதனால இதில் வாங்கலாம் அப்படின்ட்டு உள்ளே வந்தோம். இங்கேயும் எக்கச்சக்கமாக இருக்கும். எல்லா வெளியே என்னென்ன இருக்கோ அது எல்லாமே இங்கேயும் இருக்கும். சாக்லேட் எல்லாம் பாருங்க, எல்லாம் விதவிதமாக ஸ்டைலு ஸ்டைலாக இருக்கும். காசு மட்டும் தான் வேணும். காசு இருந்துச்சுன்னா என்ன வேணால் வாங்கலாம்.
నువ్వు మాట్లాడు, నేను కాదు, నేను నేర్చుకుంటా. నువ్వు మాట్లాడు, నేను ఎట్లా ఇప్పుడు మాట్లాడుతూ నేర్చుకున్నాను.
எல்லாருமே இந்த ஊருக்கு போகிறவங்க, லீவுக்கு போகிறவங்க, வெளிநாட்டுல இருந்து வேலை செஞ்சுட்டு பர்ச்சேஸ் பண்ண வர்றவங்க எல்லாம் வாங்குற கடைகள் தான். நல்லா இருக்குல்ல இந்த சிலைகள் எல்லாமே, இவ்வளோ தத்ரூபமாக ரொம்ப கலர்ஃபுல்லாக செஞ்சு வச்சுருக்காங்க. இது என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் செம வெயிட்டாகவும் இருக்கும், ரேட்டும் வெயிட்டாக தான் இருக்கும். நல்ல ரேட்டு. ஆனால் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. ஷோகேஸ்லலாம் வச்சா அப்படின்னு நச்சுன்னு இருக்கும். ஆனால் நல்ல வெயிட்டு. அது ஏதோ ஒரு இதில் செஞ்சுருக்காங்க, நல்ல வெயிட்டாக இருக்கும். அவ்வளோதான் இன்னைக்கு வீடியோவில், அவ்வளோதான். டாட்டா, பாய் பாய். வீட்டுக்கு கிளம்பியாச்சு.